ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். உங்களோட ஜாதக கட்டம் எவ்வளவு மோசமான நிலைமையில இருந்தாலும் சரி, இல்லை எந்த மோசமான தசாபுத்தி நடந்தாலும், உங்களுக்கு எவ்வளவு மோசமான பண கஷ்டம் இருந்தாலும் மன கஷ்டம் இருந்தாலும், ஏன் உயிரே போகக்கூடிய நிலையில இருந்தால் கூட ஒரு அஞ்சு நாள் நான் சொல்கிற இந்த வழிபாட்டை தொடர்ந்து பண்ணுங்க. ஒரு நொடியில உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி இதுக்கு உண்டு. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு. அதே நேரத்துல இந்த வழிபாட்டை எல்லாராலையும் பண்ண முடியாது. நூறு சதவீதம் பிராப்தம் இருந்தா மட்டும்தான் பண்ண முடியும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த வழிபாடை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க அது எப்படி போகலாம். முதல்ல இந்த வழிபாடு, இந்த கடவுளை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்ட ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு, எனக்கு நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு, இது எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லிட்டு சொல்றேன். நான் வந்து ஒரு வயதான ஜோதிடர் ஐயாவை பற்றி ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். அவங்கள்ட்ட பேசுறது வந்து, ஏன்னா நான் வந்து அப்போல்லாம் இலவசமாக ஜோதிடம் பார்த்து கொடுத்துட்டு இருந்த சமயம் நிறைய ஜோதிட குறிப்புகள்லாம் ஐயாட்ட பேசுவேன், அதை பற்றி சந்தேகங்கள்லாம் கேட்பேன். அவங்க ரொம்ப, அவங்க எப்படின்னா மந்திரம் வழிபாடு அதை பற்றிலாம் நான் சொல்கிறேன் அப்படிங்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ஆர்வம். நான் பேசும்போதே அவங்களுக்கு வந்து செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ், அவங்க எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலேயே அவங்களுக்கு ஆயிடுச்சு. அப்போ வந்து நான் வந்து ஒரு விஷயத்த சொல்லி அவங்ககிட்ட கேட்டேன். அப்போ வந்து அவங்க ரொம்ப சின்ன வயசுல இருக்கும்போது நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை சொன்னாங்க. என்ன அப்படின்னா, இந்த கடவுள் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவர், எந்த சூழ்நிலையிலையும் நம்ம காப்பாற்றுவார் அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு போதுமான சம்பவம். காரைக்குடியை சேர்ந்த, பேர் வேண்டாம், ரொம்ப வசதி படைச்ச ஒரு குடும்பம். அதே சமயம் நகைக்கடை வச்சிருக்கிறாங்க. வசதிக்கு ஒன்றும் குறைச்ச கிடையாது, வசதினா வசதி, அப்படி ஒரு வசதி. ஒரே பையன். பிரச்சனை என்ன அப்படின்னா, அவங்க குடும்ப ஜோதிடர் என்ன சொல்லிட்டாருன்னா, பையனுக்கு வந்து முப்பத்தெட்டு வயசாகி குறிப்பிட்ட தேதி வரும்போது பெரிய கண்டம் இருக்கு. இந்த கண்டத்திலேருந்து தப்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவு. நூறு சதவீதம் இருக்குது அப்படின்னா அந்த கண்டத்தோட பாதிப்பு இருக்குன்னா அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு பாயிண்ட் ஜீரோ ஒன்று தான் வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன் அவன் குடும்பமே பயப்படுது அப்படின்னா, சரியா இந்த பையன் பிறக்கும்போது பதினோரு வயசு ஆகும்போது அவங்க தாத்தா தவறிடுவார்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தாத்தா தவறி போயிட்டார். அதே மாதிரி இந்த பையன் பிறந்து பதினெட்டாவது வயசுல அவங்க அப்பா வந்து வெளிநாட்டில் போயிட்டு ஒரு பெரிய தொழில் ஆரம்பிப்பார், அது ஓஹோன்னு வரும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நடந்திருக்கு. அதனால குடும்ப ஜோதிடர் அந்த காலத்துலலாம் ரொம்ப இதாக பார்ப்பாங்க. எப்படி சொல்றதுன்னா, பணத்துக்கு ஆசைப்படாம அதை ஒரு கலையா பார்ப்பாங்க. ஏன் பணத்துக்கு ஆசைப்படாத ஆசைப்படாதன்னு சொல்றீங்க அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற நம்ம எல்லாம் எத்தனை பேர் போறோம் ஜோதிடர்கிட்ட போனது நம்ம என்ன கேட்குறோம், என் கர்மா ஏதாவது இருக்கா, அதை கழிக்கிறதுக்கு ஏதாவது வழிபாடு இருக்கா, வேற ஏதாவது கடவுளை நான் வழிபாடு பண்ணணுமா, வாழ்க்கையில எனக்கு வந்து முக்தி அடையிறதுக்கு என்ன வழி, இந்த மாதிரி எந்த ஜோதிடர்கிட்ட நம்ம கேட்டிருக்கோமா, இல்லை எந்த ஜோதிடராவது பதில் சொல்லியிருக்காங்க? அந்த மாதிரி நம்ம கேட்க மாட்டோம். நம்ம போனோடனே என்ன சொல்லுவோம், என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலைங்க, வண்டி அப்பப்போ எங்கேயாவது போனால் இடிச்சிருங்க, வீட்டு கடன் இருக்குது, நல்ல வீடு அமையுமா பாருங்க, நல்ல வரன் அமையுமா பாருங்க, எனக்கும் கணவருக்கும் அப்பப்போ கொஞ்சம் மனஸ்தாபம் இருக்குங்க, அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்குதா? இது மாதிரியே தான் கேட்போம். நம்ம கர்மா சார்ந்த வழிபாடு சார்ந்த விஷயத்த நம்ம அவர்கிட்ட கேட்கவும் மாட்டோம், அவர் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அந்த காலத்தில் அப்படி கிடையாது, அப்படிதான் சொல்லுவாங்க. இப்படி சொன்னது ரொம்ப பயம். ஏன்னா பையனுக்கு வந்து முப்பத்தெட்டு வயசு ஆக போகுது, குடும்பமே கிளி முடிச்சு போயிருக்காங்க, ஐயோ என்ன நடக்க போகுதோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த சமயம் நான் சொல்றது வந்து ஆயிரத்தி
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது டு எழுபதுல நடக்குது இது.
அந்த சமயம்லாம் வீட்டுக்கெல்லாம் சாதுக்கள்லாம் வருவாங்க. என்ன கேட்பாங்கன்னா அரிசி கேட்பாங்க, இல்லைன்னா சாப்பாடு கேட்பாங்க, அவ்வளோதான் கேட்பாங்க, வேற எதுவும் கேட்க மாட்டாங்க. இப்போ மாதிரிலாம் வந்து உங்களுக்கு எல்லாம் சொல்கிறேன் ஐயாயிரம் கொடு பத்தாயிரம் கொடு, அந்த பரிகாரம் பண்ணுற இந்த பரிகாரம் பண்ணுறதுலாம் எந்த சாதுவும் சொல்ல மாட்டாங்க. எனக்கே தெரியும், நான் ரொம்ப சின்ன வயசாக இருக்கும்போது, நான் சொல்றது நான் தொண்ணூற்றி அஞ்சுகளில் சொல்கிறேன், அப்பயே வந்து அரிசியும் சாப்பாடு மட்டும்தான் கேட்பாங்க, எனக்கு தெரிஞ்ச சாதுக்கள் சொல்கிறேன். அப்போ வரும்போது ஒரு நாள் உங்கள் அம்மா அழுதுட்டு இருந்திருக்கிறாங்க. என்னம்மா என்ன விஷயம்னு சொல்லுங்க. விஷயத்த சொன்னதும் ஒன்றும் கவலைப்படாதீங்க, விதிங்கிறது அது வேலையை செய்ய தான் செய்யும், ஆனால் அந்த விதியை கூட மதியால் வெல்லலாம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதே சமயம் கடவுளோட துணை இருந்தால் எப்படிப்பட்ட விதியும் செயலிழந்து போயிடும்னு சொல்லிட்டு அந்த கடவுளை பற்றி சொல்லி அவர் பண்ண விஷயங்கள் சிலதை சொல்லி, நீங்கள் தொடர்ந்து பையனை கூட்டிகிட்டு போங்க, அதுவும் ஒரு குறிப்பிட்ட நாள்லேருந்து சொல்லி இதுல இருந்து போங்க, விடாம அவர் காலை பிடிச்சிக்கோங்க கெட்டிமா, மற்றதெல்லாம் அவர் பார்த்து பாருன்னு சொல்லி ஒரு பூஜை முறையும் சொல்லி, ஒரு நாள் நானே வரேன்னு சொல்லி ஒரு கோயில் கூப்பிட்டு போய் முறையாக பூஜையெல்லாம் பண்ணி நிறைய பேருக்கு அவங்களுக்கு வசதிக்கு என்ன குறைவோ அந்த காலத்திலேயே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் அப்படி இப்படின்னு போட்டு யாகம்லாம் பண்ணியிருக்காங்க. அதை வந்து அவங்க முறை அவங்க சொல்லி பண்ணியிருக்காங்க. பெரிய விஷயம் கிடையாது அவங்களுக்கு. ஆனால் அவங்க தொடர்ந்து அந்த கோவிலுக்கு பையனோட போய் போய் வந்திருக்காங்க. சரியாக அவங்க சொன்ன நாள் வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை. என்ன அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை எல்லாருக்கும் ரொம்ப பயம். இப்போ வந்து பையன் ஒரு இடத்துக்கு போகணும், போகவே கூடாதுன்னு வீட்டிலேருந்து தடுக்கிறாங்க. இருந்தாலும் சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு சொத்து பிரச்சனை, போய் தான் ஆகணும்னு சொல்லி கிளம்பி காரில் போகிறாரு. இப்படி காரில் போகும்போது ஏத்தாப்புல கரெக்டாக மண் ரோடு, லாரி வருது. நல்ல வேகத்தில் லாரி வந்து திரும்பிட்டான். இவர் கவனிக்கல. டிரைவர் கரெக்டாக காரை கொண்டு போய் என்ன பண்ணிடுறாரு, லாரியில மோதிடுறாரு. மோதின உடனே மோதுனா இப்போ வந்து எப்படின்னா அது வந்து ஒரு வளைவு, இடதுபுறம் திரும்புற மாதிரி வளைவுன்னு நினைக்கிறேன். அதனால மோதின வேகத்துக்கு அம்ப அந்த காலத்துக்கார் அந்த காலத்துக்காரனா நீங்க இது பண்ணி பாருங்க, அப்போ அந்த கார் எப்படி இருந்திருக்கும் பாருங்க. அந்த கார் அந்த அளவுக்கு பெரிய இதெல்லாம் இருந்திருக்காது. நம்ம லாரியும் வந்து அந்த அளவுக்கு பெரிய ஃபோர்ஸானலாம் வந்திருக்க மாட்டான். இருந்தா கூட அந்த அளவுக்கு ரோடு வசதியெல்லாம் இருந்திருக்காதுல்ல. நல்லா மோதுனது இவர் வந்து கதவை திறந்துக்கிட்டு வெளியில, அதாவது வெளியில போய் நேரா மரத்துல போய் மோதிட்டார். இவரோட நல்ல நேரம், இவர் கும்பிட்ட வழிபாடு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நம்ம கயிறுலாம் இருக்குல்ல, தேங்காய் நார்ல கயிறு திரிப்பாங்கல்ல, அதுக்கு தேங்காய் நாரை வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, உரிச்சி கயிறு திரிக்கிறதுக்காக அது ஒரு மாதிரி பஞ்சு மாதிரி பிரிப்பாங்க. நீங்க இப்போ இங்க திண்டுக்கல் இந்த பக்கம்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நடந்து போறப்ப பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டஞ்சத்திரம் அந்த இதுலலாம் வீட்லயே குடிசை மாதிரி பண்ணுவாங்க. என்னன்னா இந்த தேங்காய் நாரை வந்து சின்ன சின்ன சின்னதாக நார் நாராக உரிச்சு அதை என்ன பண்ணியிருக்காங்க, சணல் சாக்கில் போட்டு மேலே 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 அடுக்கி வச்சிருக்காங்க. மறுநாள் வேலைக்கு ஒரு நேராக போய் மோதினார்ல தலை, எப்படி தெரியுமா மோதிட்டாரு, கரெக்டாக அந்த சணல் சாக்கு அடுக்கிருந்ததுல போய் தலை மோதி மண்டையில பெரிய வெட்டு. ஆனால் உள்ள எந்த அடியும் பெருசா படல, உழைச்சிக்கிட்டாரு. டிரைவர் ஸ்டேரிங்ல முட்டி டிரைவருக்கு மண்டை நல்லா பொளந்துருச்சு. ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்க்குறாங்க. கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்கிறார் டிரைவர். தம்பிக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அப்புறம் ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட அந்த டிரைவருக்காகவும் இருபத்தோரு நாள் தொடர்ந்து கோயிலுக்கு போயிருக்காங்க. பொழைச்சிட்டார். நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்க, ஒரு வேளை ஒரு அந்த கடவுளை வழிபாடு பண்ணாமல் இருந்தா அந்த இடத்துல மூட்டையே இருந்திருக்காது. நேராக இவர் என்ன ஆயிருப்பாரு, அது ஒரு தூங்கு மூஞ்சி மரம், தூங்கு மூஞ்சின்னு சொல்லுவாங்கல்ல அந்த மரம். இந்த மரத்துல போய் மோதி மண், அது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கும், மண்டை திறந்துரும். வந்த வேகத்துக்கு மோதினா என்ன ஆகும்? அப்படி காப்பாற்றக்கூடிய என் வாழ்க்கையில ஒன்று நடந்துச்சு. என்னன்னா, நான் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு அந்த பதினஞ்சு அந்த இதில் சொல்கிறேன். அடிக்கடி டூ வீலரில் போகும்போது எங்கேயாவது மோதின மாதிரி ஆகிடும். ஒரு தடவை வந்து சென்னையில் இருக்கும்போது ஜெமினி பாலம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஜெமினி பாலத்தில் ஏறும்போது சரியான ஆக்சிடென்ட். ஏத்தாப்புல வந்த வண்டி அந்த டிவைடரை தாண்டி இந்தாண்ட வந்து மோதி என்னை தூக்கி வீசிடுச்சு. உதடெல்லாம் வந்து கட்டாகி உதடு ரெண்டு இடத்துல ஸ்டிச் பண்ணுற மாதிரிலாம் போயிடுச்சு. எங்கள் வீட்டிலலாம் பயந்துட்டாங்க. எல்லாரும் ஜாதகம்லாம் எடுத்துகிட்டு போய் அங்கங்கே பார்ப்பாங்க. இதெல்லாம் பார்த்து இது பண்ணும்போது நான் ஏற்கனவே இதை சொல்லியிருக்கேன். என்னென்னா, எனக்கு வந்து அப்போ சனி திசையில் வந்து ஒரு சில அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி இதெல்லாம் பிரச்சனை. நான் இப்போ அதை சொன்னேன்னு வச்சுங்களேன், அடுத்து எல்லாரும் ஜாதக நோட்டை எடுத்துகிட்டு அங்கங்கே அலைய ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா எப்பயுமே பிரச்சனையை சொல்லாமல் அதுக்கான தீர்வை சொல்லிடுறது பெட்டர்னு நினைக்கிறேன் நான். இப்படி இருக்கும்போது எனக்கு அந்த பரிகாரம் இந்த பரிகாரம்னு சொல்லி நான் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ நான் மயிலாப்பூரில் இருந்தேன். இப்போ அப்பர் சுவாமி கோவில் இருக்குது, ஏதாவது திருவள்ளுவர் சில பஸ் ஸ்டாப் இருக்கு இல்லையா, திருவள்ளுவர் பஸ் ஸ்டாப்னு சொல்லுவாங்க, மயிலாப்பூர் குளத்துக்கு அடுத்த பஸ் ஸ்டாப் அப்பர் சாமி கோயில் போவோம். அப்படி போகும்போது உள்ளே வந்து ஒரு சாது இருப்பார், ஐயா இருப்பார். அவர்கிட்ட நிறைய பேர் ஏதோ கேட்பாங்க, ஏதோ சொல்லுவார். நான் எப்போ போனாலும் ஐயாவுக்கு வந்து ஒரு சாப்பாடு இல்லைன்னா ஒரு ஜூஸ், நான் என்ன சாப்பிட்றேனோ அதை வாங்கிட்டு போவோம். உட்காந்து பேசுவோம். சும்மா சாமியை பற்றி தான் பேசுவோம். நாங்கள் வந்து வேற எதை பற்றியுமே பேச மாட்டோம். அப்படி பேசும்போது சில விஷயம்லாம் சொல்லுவார். ஏதாவது அவருக்கு என்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சுன்னா சொல்லுவார். அப்போ நான் வந்து முகத்தில் கட்டு போட்டு போயிருந்தேன். உடனே என்ன கட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டார். இந்த மாதிரி என்னன்னா என்ன ஆச்சு அப்படின்னா நான் சொன்னேன், இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அது கூட பரவாயில்ல, வீட்டில் தான் ரொம்ப எல்லாம் பயந்துட்டாங்க, இந்த மாதிரி இந்த தசை நடக்குது, இந்த இடத்துல இருக்காருன்னு சொல்லி. அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்று சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் ஐயா சொன்னார். இந்த மாதிரி இந்த கடவுள் வழிபாடு பண்ணுங்க, இவரால் வந்து எல்லாத்தையுமே நமக்கு சாதகமாக பண்ணி கொடுத்துட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். முதல்ல வந்து எனக்கு அடிபட்டது கூட நான் ரொம்ப வருத்தப்படல. என்ன அப்படின்னா, அந்த சனி தசை அந்த அமைப்பு எனக்கு என்ன பண்ணுச்சுன்னா, முதல்ல என் பொருளாதாரத்தில் கை வச்சு, பொருளாதாரத்துலனா என் கம்பெனி வந்து கொஞ்சம் பார்ட்னர்ஷிப்குள்ளே ப்ராப்ளம் ஆயிடுச்சு, பிரிய போகிறாங்க. அப்படி பிரிகிறவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரெண்டாக பிரியறதால ஒரு கம் ஒரு அமைப்பில் வந்து அதிக சேலரியில் இருக்கவங்களாம் வெளியில் அனுப்புறதை முடிவு பண்ணிட்டாங்க. அதில் மூணு பேர் தான் அதிக சேலரி. அதில் மூணு பேரில் நானும் ஒரு ஃபஸ்ட்டு அவங்க ஒரு மாதம் உங்களுக்கு வந்து டைம் கொடுக்குறோம், நீங்கள் வேறு கம்பெனி பார்த்துங்கன்ட்டு. அடிபட்டது கூட சரி, ஏதோ ஒரு பத்து நாள் ச காயம் சரியாயிடும்னு கூட இருந்தால் கூட எனக்கு என்னென்னா அதை நம்பி சில இஎம்ஐலாம் இருக்கு எனக்கு. அதனால தான் இன்னைய வரைக்கும் இஎம்ஐயே தொடாமல் இருக்கேன். ஏன்னா இஎம்ஐங்கிறது தலைக்கு மேலே தொங்குற கத்தி மாதிரி, என்னைக்கு அவன் கழுத்தை பிடிப்பானே தெரியாது. எனக்கு பயம் ஃபுல்லாக என்ன அப்படின்னா, அப்போ நாற்பத்தஞ்சாயிரம் என்னமோ சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன். அந்த சம்பளத்தை நம்மளால இன்னொரு கம்பெனி நமக்கு கொடுப்பானா, இது நடக்குமா, என்ன பண்ணுறது தெரியல, எப்படி மீண்டு வர போகிறோம், அதுதான் மன உளைச்சல். ஐயாட்ட அதை தான் சொல்லி புலம்பிட்டு இருந்தேன். அவர் சொன்னார், நீங்கள் வந்து நான் சொல்கிற மாதிரி அவரை போய் பாருங்க, அவர்கிட்ட ஒரு அட்டண்டன்ஸ் எப்பவுமே இருக்கணும் உங்களுக்கு. தினமும் நீங்கள் வந்து மறக்கவே கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷமாவது வந்து என்ன வேலை இருந்தாலும் அவரை பார்த்து ஒரு தீபம் உங்களால் முடிஞ்ச ஒரு விளக்கேற்றி உங்களுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. இதை தான் செய்யணும் அதை தான் செய்யணும்னு இல்லைன்னு சொல்லிட்டேன். நானும் விடவே இல்லைன்னா இது ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரி எனக்கு நினைவு.
சொல்லியிருந்தான்னு தெரில, நான் சொன்ன மாதிரி ஞாபகம் இருக்குது. நானும் விடாமல் பண்ணிட்டு இருந்தேன். நம்பவே மாட்டீங்க, ஒரு பதினஞ்சு நாளில் இன்னொரு கம்பெனியில் வேலை கிடச்சிது. என்னோட சேலரியை சொன்னேன், இன்னும் கொஞ்சம் அதிகமாக எதிர்பார்க்குறேன்னு சொன்னேன். அவன் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுத்தான். ஒன்று. ரெண்டாவது, நான் இப்போ அந்த கம்பெனிலேருந்து மாறி போகிறதால அவங்க ரூம் கொடுத்துருந்தாங்க, வேறு ரூம் பார்க்கணும்னு நினச்சேன். அப்புறம் இன்னொரு ரூம்மேட் ஒருத்தர் கிடைச்சாரு. அப்படியே வாழ்க்கை பொருளாதாரம் ஏற்றுமுகம் தான், அது சும்மாலாம் சொல்லக்கூடாது. அங்கேருந்தே நல்ல சம்பளத்துக்கு அப்படியே அடுத்தடுத்து அடுத்து அடுத்து போக ஆரம்பிச்சிட்டேன் நல்லா. அதே மாதிரி நல்ல பாதுகாப்பு, அவர்கிட்ட நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு போனீங்கன்னா இன்றைக்கும் அப்படி ஒரு பாதுகாப்பாக இருக்கும். வாழ்க்கையில் வந்து எந்த கஷ்டமும் நீங்கள் வந்து மனசால உடஞ்சி போயிருக்கீங்க, ஜாதக கட்டம் அவ்வளோ மோசமாக இருக்குது சார், எனக்கு வந்து சனி அங்கே இருக்குன்னு சொல்கிறான், ராகு இங்கே இருக்குது, கேது இங்கே இருக்குது சார், எனக்கு தசா புத்தி சரியில்லைங்க, ஏழரை சனி நடக்குது, அஷ்டமத்து சனி நடக்குது, கண்ட சனி நடக்குது, எனக்கு வந்து கடகராசி பூச நட்சத்திரம், குரு நீச்சம் ஆயிடுச்சு, ஒரு சகோதரி சொன்னாங்க நீச்சம் ஆயிடுச்சு, அப்படி இப்படி நீ எதுவாக இருந்தாலும் இவர்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணி என்னைக்கு பண்ணலாம் அப்படின்னா, இதுக்குமே வந்து நாட்கள்லாம் இருக்குது. என்னன்னா அஷ்டமி திதிகளில் பண்ணலாம், ராகு காலத்தில் பிரார்த்தனை பண்ணலாம், சனி ஓரையில் பிரார்த்தனை பண்ணலாம். அஷ்டமியில வந்து இவரை பார்க்கறது ரொம்ப விசேஷம். இவர் யார் அப்படின்னா நம்ம அனுதினமும் சிவரூபத்துல ஒரு ரூபமா கொண்டாடுற காலபைரவர். அதுல நான் வழிபட்ட காலபைரவர் வந்து சொர்ண ஆகர்ஷண பைரவர். அந்த கோவில்ல வந்து நார்மலா காலபைரவர் இருக்காரு. நான் வீட்டுல வாங்கி வச்சுக்கிட்டேன். என்ன போட்டோ வச்சுக்கிட்டேன்னா, நிறைய பேர் சொன்னாங்க பைரவர் வந்து எல்லா ரூபத்தையும் வைக்கக்கூடாதுப்பா தம்பி அப்படின்னு சொன்னப்ப நான் கேட்டப்ப ஐயா சொன்னாரு, சொர்ண ஆகர்ஷண பைரவர் வந்து வீட்டுல யாரு வேணா வச்சுக்கலாம் தம்பி, அதுக்கு வந்து கட்டுப்பாடு கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்க வந்து சொர்ணம்னா தங்கத்தை கொடுக்கக்கூடியவர்னு அர்த்தம், சொர்ணம்னா பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடியவர்னு அர்த்தம். பைரவரோட எல்லா ரூபத்துக்கும் ஒரே இதுதான். அதுல சொர்ணம் அது நமக்கு பொருளாதாரம் சார்ந்ததுங்கிறதுனால அவரை வச்சுக்கலாம். நானா தினமும் காலபைரவர் போய் பார்த்தது நார்மலா இருப்பார் இல்லையா, இந்த காலபைரவர் தான் கோவில்ல. ஆனா வீட்டுல வச்சிருந்த ஆஹ் இது வந்து இது அவருக்கு வந்து ஒரு இது இருக்கு. என்ன இருக்குது அப்படின்னா நாமாவளி இருக்கு. நாமாவளி நான் படிக்கிறது உண்டு, சொல்றது உண்டு. அதுக்கப்புறம் வந்து இது நாமாவளியே தெரியலனா கூட ஓம் மகா கால பைரவாய நமக அப்படின்னு சொன்னா போதும். இந்த காலபைரவர் வழிபாடு மிஸ்டிக் செல்வம் ஐயா தான் கொஞ்சம் விரிவுபடுத்தி நம்ம எல்லாருக்கும் சொன்னது. இன்றைக்கும் சிவரூபங்கள்ல நீங்க போனீங்க அப்படின்னா முதல்ல சாவியை இவர்கிட்ட காமிச்சிட்டு தான் கோயிலை திறந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டு கடைசி பூஜை நீங்கள் வந்து அவர்கிட்ட சாவியை வச்சு பூஜை பண்ணுவாங்க. அப்போ வந்து நம்ம யாரும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வெளில அனுப்புவாங்க. வெளில அனுப்பிட்டு பூஜை போட்டு எல்லா பொறுப்பையும் அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் சாவி எடுத்துட்டு வந்து வெளில போட்டுவாங்க. அதாவது சாவியை அவர்கிட்ட ஒப்படைச்சதா அர்த்தம். ஏன் வந்து இவரை நம்ம வழிபாடு பண்ணோம்னா ஜாதக கட்டத்தில் எதுவுமே வேலை செய்யாதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. காலத்தையே நிறுத்தி வைக்கக்கூடியவர். அதனாலதான் அவர் கால பைரவர். காலமே நவகிரகம் அத்தனைக்கும் இவர் தான் எஜமானன். இவர் சொல்றதை தான் நவகிரகம் கேட்டாகணும். நீங்க எதுக்கு ஒரு ஒரு நவகிரகத்துக்கும் போய் விளக்கு போட்டுக்கிட்டு அந்த காயத்ரி படிக்கிறேன், இந்த காயத்ரி பண்றேன், அந்த சாந்தி ஹோமம் பண்றேன் அப்படிலாம் போக தேவையில்ல. நீங்க நேரா எஜமானனே போய் பார்த்துருங்க. அவருக்கு போங்க. அஷ்டமி அவருக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா சந்தன காப்பு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ஒரு முறை இருக்கு, அதையும் நான் சொல்லிடுறேன். ரெண்டாவது வந்து செவ்வரளி பூ இருக்கு இல்லையா, அது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி டைமண்ட் கல்கண்டு, ஒரு கால் கிலோ கல்கண்டு குறையாம என்ன கஷ்டம் இருந்தாலும், நம்ம இந்த ஜாதக கட்டம் அப்படி இருக்கு சார், அப்படி இருக்கு சார், அந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனை இருக்கு, குடும்பத்துல ஒத்துமை இல்லை, பணம் இல்லை, எதுனாலும் சரி ஒரு கால் கிலோ குறையாம இந்த ஒரு டைமண்ட் கல்கண்டு வாங்கிக்கிங்க. சந்தன காப்புனா ஒன்றும் கிடையாது. சந்தனத்தை நல்லா உரசி உருண்டையாக வச்சிருப்பாங்க. அதை கொண்டு போய் கொடுத்தோம்னா அவரோட உடம்புல அங்கங்கே பூசுவாங்க. அதுதான் சந்தன காப்பு. செவ்வரளி மலர் கொடுத்துட்டு மிளகு அதிகமாக போட்டால் தயிர் சாதம் நீங்கள் வீட்டிலேயே பண்ணுறதா இருந்தால் வீட்டில் வச்சுக்கலாம். அதே மாதிரி கோவில்னா ஒரு கால் கிலோவுக்கு குறையாம டைமண்ட் கல்கண்டு நீங்கள் கோவிலுக்கே கூட தயிர் சாதம் கொண்டு போகலாம், கொண்டு போய் பக்தர்களுக்கு கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. இந்த கல்கண்டு அவருக்கு முன்னாடி பிரசாதமாக வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நேருக்கு நேர் எந்த கடவுள்கிட்டையும் உட்காரக்கூடாது. நீங்கள் அதை முதல்ல புரிஞ்சுங்க. இடதோ வலதோ உட்காந்துக்கிட்டு உங்கள் கோரிக்கை என்னவோ, சார் எனக்கு வந்து அஷ்டமத்து சனி நடக்குது சார், நீங்கள் என்கிட்ட சொல்கிறீங்களா, அதே மாதிரி பகவானே எனக்கு அஷ்டமத்து சனி இருக்குது, அதனால எனக்கு இந்த சிக்கல் இருக்குது, வேலை கிடைக்க மாட்டேன், கடன் வாங்கியிருக்கேன், கடன் ரொம்ப தொந்தரவு பண்ணுது, இந்த கடன் எப்படியாவது அழிஞ்சா சரி, எனக்கு வந்து பத்தாயிரம் ரூபா சம்பளத்தில் இருக்கேன், இன்னும் ஒரு இருபதாயிரம் ரூபா சம்பளத்துக்கு வேலை கிடைச்சா நல்லா இருக்கும், என் பொண்ணுக்கு வர நம்ம வேணும், பையனுக்கு வரணும், இது மாதிரி உங்கள் மனசுல என்ன குறை இருக்கோ ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு குறையாம அந்த குறை தீரணும்னு அவர்கிட்ட சொல்லி பிரார்த்தனை பண்ணணும். அவ்வளவுதான். இது வந்து சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரோட நாமாக்கள். இதை சொன்னாலே போதும். நான் சொல்லி காமிக்கிறேன். ஓம் ஸ்வர்ண பிரதாய நமக, ஓம் ஸ்வர்ண வர்ஷி நமக, ஓம் ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவாய நமக, ஓம் பக்த பிரிய நமக, ஓம் பக்த வச்சிய நமக, ஓம் பக்த பீஷ்ட பலப்ர நமக, ஓம் சித்தித நமக, ஓம் கருணாமூர்த்தி நமக, ஓம் பக்த பிஷ்ட பிரபூரக நமக, ஓம் ஸ்வர்ண சித்தித நமக, ஓம் ரத சித்தித நமக. இதை மட்டும் சொன்னா போதும். இது வரல சார் அப்படின்னா ஓம் ஸ்ரீ மகா கால பைரவாய நமகன்னு சொல்லிட்டு, நான் என்னோட தனிப்பட்ட கருத்து எப்பவுமே நீங்கள் கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணால் போதும். இங்கே வந்து திண்டுக்கல் பக்கத்தில் சவுந்தரராஜ பெருமாள் தாடி கொம்பில் இருக்கார். அங்கே போனீங்கன்னா பெருமாள் கோவிலே சொர்ணாகர்ஷ்ண பைரவர் இருக்கார். மாசத்துல ஒரு தடவை அஷ்டமி வர்றப்ப கூட அங்கே போய் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. நூறு சதவீதம் உங்கள் பிரார்த்தனையை நடத்தி கொடுப்பார். எல்லா சிவன் கோவில்லையும் இருக்கிறார். ஒரு வேளை சார் எங்கள் ஊரில் சிவன் கோவில் இல்லை, நான் ரொம்ப கிராமத்தில் இருக்கிறேன், என்ன பண்ணலாம்? நீங்கள் சிவரூபத்தில் எந்த ரூபம் இருந்தாலும் வீட்டில் போட்டோ இருந்தால் போதும். இல்லைன்னா கடைகளில் சொல்லி ஒரு கால பைரவர், சொர்ண ஆகஸ்ம பைரவர் ஃபோட்டோவை நான் கூட உங்களுக்கு நான் இதை வந்து கொடுத்துட்றேன். அவரை சொல்லி வாங்கி வீட்டில் வச்சுக்கலாமான்னா நூறு சதவீதம் வச்சுக்கலாம். ஒரு வேளை நீங்கள் அசைவம் சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒரு சின்ன திரை போட்டு அந்த ஃபோட்டோவை மூடி வச்சுக்கணும். இல்லை பூஜை ரூம் இருக்குன்னா கதவை மூடிக்கணும், அவ்வளோதான். உடனே சுத்தமாக இருக்கணும். அவர் வந்து ரொம்ப சுத்தத்தை விரும்பக்கூடிய. அதே மாதிரி அவரோட வாகனம் நாய். முடிஞ்ச அளவுக்கு நான் இன்னொரு குறிப்பாக சொல்கிறேன். ஏன்னா இப்போ நாயை பற்றி நம்ம சொன்னோம்னா ஏற்கனவே தெருநாய்க்களால் பிரச்சனை இருக்குன்னு நிறைய பேர் வந்து ஒரு விதமான பிரச்சனையை வச்சிருக்கிறப்ப நம்ம சொன்னோம்னா அது தேவையில்லாத பேசு பொருளாகும். இருந்தாலும் சொல்கிறேன், இரண்டு பெண் நாய், அதாவது பொட்டை நாயின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த இரண்டு பெண் நாய் சேர்ந்தா அவ்வளோ வீட்டில் வளர்த்துட்டு இருந்தீங்கன்னா தோஷங்கள் எது இருந்தாலும் உங்களுக்கு வேலை செய்யாது. இது என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன். நிறைய குறிப்புகளை அதை நான் படிச்சிருக்கிறேன். நான் வந்து வீட்டில் தெரு நாய் கைவிடப்பட்டதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நிறைய நாய் வீட்டில் வச்சிருக்கேன். என் வீட்டுக்கு வந்தீங்க அப்படின்னா முதல்ல நீங்கள் அந்த ஒரு அரை கிலோமீட்டருக்கு அந்தாண்டே நிற்கணும். நானா நீங்கள் அங்கேருந்து கூப்பிட்டு வெளில வந்து பார்த்தா தான் உங்களுக்கு வந்து நான் இருக்கேன்னே தெரியும். ஏன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாய் என் வீட்டில் இருக்கு. அவ்வளோ நாய்க்கு சாப்பாடு போடுறேன். அவ்வளோ நல்ல விஷயம் எனக்கு. அது அதில் ஒரு திருப்தின்னு வச்சுக்கோங்க. யாராவது ஒரு நாய் இருக்கு தம்பி அப்படின்னு நினைச்ச கொண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே வச்சுப்பேன். அப்படி இது மாதிரி வீட்லயே உட்காந்துக்கிட்டு அழகா ஒரு வீட்டில் எப்பயுமே காமாட்சி விளக்கு வச்சிருப்போம், இல்லை ஏதோ ஒரு குத்துவிளக்கு வச்சிருப்போம். குத்துவிளக்கு ஏற்றிட்டு கொஞ்சமாக டைமண்ட் கல்கண்டு வச்சுக்கிட்டு தயிர் சாதம் வீட்லயே பண்ணி சுத்தமாக அசைவம் சாப்பிடாம குளிச்சுட்டு உட்கார்ந்து இந்த நாமாவளியை சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அவர்கிட்ட மனமுருகி, குறைஞ்சது பதினஞ்சு நிமிஷம் எப்படி சொல்லணும் அப்படின்னா இந்த நாமாவளியை சொல்லி கேட்டாலே போதும். இல்ல சார் எனக்கு நாமாவளி வரல அப்படின்னா ஓம் ஸ்ரீ மகா கால பைரவாய நமக அப்படின்னு எத்தனை முறை சொல்ல முடியுமோ, நூத்தி எட்டு, ஐம்பத்தி நாலு, இருபத்தி ஒன்னு, பதினொன்னு, உங்க எண்ணிக்கை எத்தனையோ சொல்லி அவர்கிட்ட கேளுங்க. ஒரு அஞ்சு நாள், அதாவது இதை இதை எப்படி பண்ணணும் அப்படின்னா அஞ்சு புதன்கிழமைகள் பண்ணலாம், இல்ல அஞ்சு செவ்வாய்க்கிழமைகள் பண்ணலாம், இல்ல அப்படின்னா ஒரு அஷ்டமியில தொடங்கி அஞ்சு நாள், ஏழு நாள், ஒன்பது நாள், இருபத்தி ஒரு நாள். ஏன்னா உங்களோட தேவையும் கஷ்டமும் என்னன்னு எனக்கு தெரியாது. குறைஞ்சது அஞ்சு நாள். நீங்க வேணா இதை செஞ்சு பாருங்க. நமக்கு உயிரே போகக்கூடிய கண்டம் இருந்தா கூட ஒரு நொடியில அதை காப்பாற்றலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த வழிபாடு. என்ன கொஞ்சம் அப்படின்னா கொஞ்சம் கட்டுப்பாடோட செய்யணும், அவ்வளவுதான். மற்றபடி வந்து பைரவ வழிபாடுனாலே நிறைய பேர் பயப்படுறாங்க, வராகி வழிபாடுனா பயப்படுறாங்க, காளி வழிபாடுனா பயப்படுறாங்க. அப்படிலாம் கிடையாது. உக்கிர தெய்வ வழிபாடை பொறுத்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு ரூபம் தான் ஒரு உக்கிரம். தொல்லை கொடுக்கக்கூடிய நபருக்கு தான் அவங்க உக்கிர தெய்வம். மனமுருகி சரணடைகிறவங்களுக்கு அவங்க வந்து ஒரு குழந்தை மாதிரி. இப்பவும் சொல்றேன், நூறு சதவீத நம்பிக்கையோட அவங்கள சரணடைஞ்சிட்டீங்க அப்படின்னா அவங்கள மாதிரி காப்பாற்றக்கூடிய ஆளே கிடையாது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய்.